அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் இயற்றிய இயேசு காவியத்தில் அமைந்துள்ள ஊதாரிப்பிள்ளை என்னும் ஒரு கவிதை வடிவிலான சிறுகதை. கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள காரைக்குடி அருகே உள்ள சிறுகூடல்பட்டி என்னும் ஒரு சிற்றூரில் பிறந்தவர். இவரது காலம் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்து ஒன்று வரையாகும். இவரது இயற்பெயர் முத்தையா என்பது. ஆனால் பகவத்கீதை மீதும் கிருஷ்ணன் மீதும் கொண்ட பற்றின் காரணமாக தன் பெயரை கண்ணதாசன் என மாற்றிக்கொண்டார். தமிழ் கவிஞர், திரைப்பட பாடலாசிரியர், எழுத்தாளர், இதழாளர், அரசியலாளர், ஆன்மீக சொற்பொழிவாளர் என பன்முக ஆளுமை கொண்டவர் கவிஞர் கண்ணதாசன். அதிகமான திரை இசை பாடல்களை பாடி மக்கள் மனதில் நின்றவர். அதிகமாக தத்துவ பாடல்களை பாடியவரும் கண்ணதாசன் அவர்களே. இவரது பிற படைப்புகள் மாங்கனி, ஆட்டனத்தி ஆதிமந்தி, தைப்பாவை, கவிதாஞ்சலி, இயேசு காவியம், அர்த்தமுள்ள இந்து மதம் போன்றவை ஆகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டு இவரது படைப்பான சேரமான் காதலி என்ற புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்டுள்ளது. இயேசு காவியம் என்பது கவிஞர் கண்ணதாசன் எழுதிய ஒரு தற்கால தமிழ் காப்பியமாகும். இயேசு கிறிஸ்துவின் வரலாற்றை கவிதை வடிவில் கூறும் ஒரு நூலாக உள்ளது. கிறிஸ்துவ வேதமாகிய விவிலியம் என்னும் நூலை தழுவி எழுதப்பட்டது இந்நூல். இந்நூல் கண்ணதாசன் இறந்து அடுத்த ஆண்டு, அதாவது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டு வெளியிடப்பட்டது. இயேசு காவியம் ஐந்து பாகங்களை கொண்டதாக உள்ளது. ஒன்று, இயேசுவின் வாழ்வியலை வாழ்வியலை பிறப்பு என்னும் தலைப்பில் முதல் பாகமும், யோவானிடம் இயேசு திருமுழுக்கு பெற்று தம்மை தயார்படுத்திய நிலை இரண்டாம் பாகமாகவும், இயேசு பொது வாழ்வில் ஈடுபட்டமை மூன்றாம் பாகமாகவும், இயேசு பட்ட பாடுகள் நான்காம் பாகமாகவும், அவர் அடைந்த மகிமை ஐந்தாம் பாகமாகவும் பாடப்பட்டுள்ளன. இப்போ நம்ம கதைக்கு போகலாம். ஒரு ஊரில் ஒரு வசதியான தந்தை இருந்தார். அவருக்கு இரண்டு மகன்களும் இருந்தாங்க. தந்தை அந்த ஊர்லேயே ரொம்ப செல்வாக்கா செல்வத்தோடு வாழ்ந்து வந்தார். அவருக்கு வீட்டில் வேலை செய்கிறதுக்கே ஏராளமான ஊழியக்காரர்களாக இருந்தாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப வசதியாக செல்வ செழிப்பாக வாழ்ந்துட்டு வந்தார். அவரோட மூத்த மகன் ரொம்ப குணத்தில் ரொம்ப சிறந்தவனாக, தந்தையின் சொல்லை கேட்டு மதித்து நடக்கிறவராக இருந்தார். அதே நேரத்தில் அவரோட இரண்டாவது மகன் அப்படியே அவனுக்கு நேர்மாறாக தந்தையோட பேச்சை கொஞ்சம் கூட கேட்காம இருக்க பணங்கள்லாம் செலவு பண்ணிட்டு ரொம்ப ஊதாரித்தனமாக அந்த ஊரில் சுற்றிட்டு வர்றான். இதை கண்ணதாசன் சொல்கிறாரு. ஒரு தந்தை இரு மக்கள், ஊர் முழுதும் சொத்து, ஒரு பிள்ளை அவர்களிலே மணியான முத்து என்று மூத்த மகனையும், சிறு பையன் ஊதாரி தேராத நெத்து என்று இரண்டாம் மகனையும் குறிப்பிடுகிறார் கண்ணதாசன். ஒரு நாள் இளைய மகன் தன் தந்தையிடம் சென்று தன் சொத்தை பிரித்து தருமாறு வற்புறுத்தினான். தன் பிள்ளையின் போக்கை கண்டு மனம் வருந்தியவாறு வேறு வழியின்றி தந்தையும் தன் சொத்துக்களை பிரித்து அவனுக்கு சேர வேண்டிய பங்கை பிரித்து கொடுக்கிறார்.
இருப்பினும் இந்த செல்வங்களை கொண்டு தன் பிள்ளை நன்றாக வாழ்வான் என்று நம்பினார் அந்த தந்தை. அப்படி தந்தை பிரித்து கொடுத்த சொத்துக்களை அதோட உண்மையான மதிப்பு தெரியாம ரொம்ப குறைந்த விலைக்கு வித்துட்டு வெளிநாட்டுக்கு போயிடறான் அந்த பையன், இளம் பையன். வெளிநாட்டுக்கு போயும் எந்த ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் தவறான நண்பர்களோடு சேர்ந்துக்கிட்டு மது மாது அப்படின்னா அவனோட பொருட்கள் எல்லாத்தையும் ஊதாரித்தனமாக செலவு பண்ணிடுறான். அப்படி அவன் ஊதாரித்தனமாக செலவு பண்ண செலவு பண்ண அவன்கிட்ட இருந்த பணம் எல்லாமே சீ தீர்ந்து போயிடுச்சு. அப்படி தீர்ந்து போன பின்னாடி அவன் கூட இருந்த அந்த தீய நண்பர்கள் யாருமே இல்லை. அவன்கிட்ட பணம் இருக்க வரைக்கும் கூட இருந்தாங்க. அவன்கிட்ட பணம் இல்லைன்னு தெரிஞ்சவொடனே எல்லாரும் அவனையும் விட்டுட்டு போயிடுறாங்க. அப்படியாப்பட்ட நேரத்தில் தான் அவன் இருந்த அந்த நாட்டில் ஒரு பெரிய பஞ்சம் வந்துருச்சு. அந்த பஞ்சத்தின் காரணமாக நிறைய பேருக்கு வந்து சாப்பிட கூட வழி இல்லாமல் ரொம்ப ஒரு பின்தங்கிய நிலைக்கு தள்ளப்பட்டாங்க. அந்த பஞ்சத்தில் இவனும் மாட்டிக்கிட்டு மீள தெரியாமல் என்ன பண்ணுறன்னு தெரியாமல் இருந்துட்டான். சாப்பாட்டு கூட வழி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் சரி தன்னை நாட்டை சேர்ந்தவங்க யாராவது இந்த நாட்டில் இருப்பாங்க, அவங்ககிட்ட ஏதாவது ஒரு வேலை தேடி பிழைத்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேடி அலையிறான். அப்படி தேடி அலைஞ்சால ஒரே ஒரு ஆள் வந்து பார்த்துட்டு பன்றி மேய்க்கக்கூடிய வேலையை இவனுக்கு கொடுக்குறான். அப்படி பன்றி மேய்க்கக்கூடிய வேலை கிடைச்சாலும் இவனுக்குன்னு தனியாக உணவெல்லாம் இல்லை, அந்த பன்றிக்கு கொடுக்கக்கூடிய அதே தவிடு தான் இவனுக்கு உணவாக கொடுக்கப்பட்டது. அப்படி அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது தான் அவனோட தந்தையோட நினைவு அவனுக்கு வருது. தன்னோட தந்தையோட நினைவால் வாடினான். அப்போ தான் இவ்வளோ நாளாக நமக்கு கிடைச்ச பணத்தையும் தந்தையோட பேச்சையும் எப்படியெல்லாம் உதாசீனப்படுத்திட்டு ஊதாரித்தனமாக வாழ்ந்துட்டு இருக்கோம் அப் இருந்தோம் அப்படின்ற உண்மையை அவன் உணர ஆரம்பிக்கிறான். நம்மளை நம்ம எவ்வளோ பெரிய தப்பை செஞ்சுட்டோம் அப்படின்ற விஷயத்த கொஞ்சம் கொஞ்சமாக உணர ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் சரி நம்ம இனிமேல் இங்கே இருக்க வேண்டாம், நம்ம தந்தையை தேடி போகலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வர்றான். தன் தந்தையை தேடி சென்று அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு, என் தந்தையே, உன் பேச்சை கே கேட்காமல் உனக்கு எதிராக நின்றேன். எத்தனையோ ஊழியக்காரர்கள் இங்கு சுகமாக வாழ அவர்கள் ஒரு ஊழியனாக என்னை இங்கேயே ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வேலைக்கு ஒரு காரர்களும் ஒருவராக என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏன்னா உங்களோட பையன் மகன் அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட தகுதி இல்லை என்று கூறணும் அப்படின்னு ரொம்ப நினச்சிக்கிட்டே தந்தையை பார்க்கறதுக்காக அவன் போகிறான். அதே நேரத்தில் தன்னோட த மகன் எப்போவாவது திரும்பி தம்மக்கிட்டே வந்துடுவான் அப்படின்னு சொல்லி காத்திருக்கிறாரு தந்தை. அப்படி வந்து காத்திருந்த தந்தையை தன்னோட மகனை கண்டதும் ரொம்ப மகிழ்ச்சியோடு ஓடி போய் சேர்த்து தன்னோட மகனை அணைச்சிட்டு கண்ணீர் வடிய நின்று பேசுகிறாரு. நீ எப்போது வருவாய் என்றுதான் காத்திருந்தேன், இப்படி இளைத்திருக்கிறாயே என்று கூறி தன் மகனை தேற்றினார். எப்போது வருவாய் என்று எண்ணியிருந்தேனே, இளைத்தாயே என் கண்ணே, என் மகனே, என் கண்மணியே, தேனே, தப்பான பிள்ளை அல்ல, எதுவும் சொல்லாதே, சந்தர்ப்பம் செய்த வ செய்தி, வருவாய் இப்போதே என் அப்படின்லாம் சொல்லி, மேலும் தப்பான பிள்ளை நீ இல்லை, எல்லாம் காலை செஞ்ச சதி என்று எதுவும் அவனை பேச விடாமல் அவனை மன்னிப்பு கூட கேட்க விடாமல் அவனை சமாதானம் செய்து ஏற்றுக்கொள்கிறார் அந்த தந்தை. அதற்கு பிறகு தன் பணியாட்களை அழைத்து, யாரெங்கே பணியாட்களே, பட்டாடைகள், நகைகள், அலங்கார வகைகள் யாவற்றையும் கொண்டு வந்து என் மகனுக்கு அணிவியுங்கள் என்று ஆணையிடுகிறார். தன் மகனுக்கு கன்றின் கறிகளுடன் விருந்து படையுங்கள் என்று கூறுகிறார். இவ்வாறு மிகப்பெரிய விருந்துடன் நடன நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்து இளைய மகன் வரவை மகிழ்ச்சியாக கொண்டாடினார் அந்த தந்தை.
அன்று மாலை மூத்த மகன் வீட்டிற்கு வந்து பார்த்தபோது வீடே நடனங்களும் பாடல்களுமாக விழாக்கோலம் கொண்டிருப்பதை கண்டு வியந்தான். அவனுக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்தது. சாலை ஓரத்தில் சென்றிருந்த ஒருவரை அழைத்து கேட்க அவர்கள், தங்கள் தம்பி திரும்ப வந்துள்ளார், அவனின் வரவை உங்கள் தந்தை மகிழ்ச்சியாக கொண்டாடுகிறார் என்று கூறினர். அதை கேட்ட மகன் மிகுந்த கோபம் கொண்டு வீட்டின் உள்ளே செல்லாமல் வெளியிலேயே நின்று கொண்டிருக்கிறான். தன்னை தேடி வந்த தந்தையிடம், சாத்திரங்களை மறந்தவனுக்கு தடபுடலாக வரவேற்பு கொடுக்கின்றேன். உங்களுடன் இருந்தவரை இதுபோன்று எனக்காக எந்த விருந்தும் விழாவும் நீங்கள் கொண்டாடியதில்லை என்று கண்கலங்கி கூறினான். உங்களுடன் இருந்தவரை நான் என்ன கண்டேன்? ஒரு நாளும் எனக்கென்று விருந்து வகை உண்டா என்று கண்கலங்கி மூத்த மகன் இவ்வாறு சொல்ல, அதற்கு தந்தை, மகனே, நீ எப்போதும் என்னுடனே இருப்பவன். என் செல்வம் யாவும் எப்போதும் உனக்கே உரிமையாகும். உன் தம்பி இறந்து இப்போது உயிர் பெற்று வந்திருக்கிறான். அவன் இப்போது மறுபிறவி எடுத்ததற்காகவே இந்த ஏற்பாடுகள் என்று கூறி சமாதானம் செய்கின்றார் தந்தை. இவ்வாறு தந்தை சொல்ல மூத்த மகனும் சமாதானமாகி தன் தம்பியை ஏற்றுக்கொள்கிறான். இந்த கதையில் சொல்லப்படும் தந்தையானவர் இயேசுபிரான். ஊதாரி பிள்ளை என்பவர் இந்த சமூகத்தில் தவறு செய்பவர்கள். ஒரு மனிதன் தவறு செய்தால் அவனுக்கு தண்டனை கிடைக்கும் என்பதை தாண்டி தவறு செய்து திருந்தி வரும் பொழுது அவனை இந்த சமூகம் ஏற்றுக்கொள்ளும், இறைவனாகிய தந்தையும் ஏற்றுக்கொள்வார் என்று குறிப்பிடுவதாகவே இந்த கதையை அமைத்துள்ளார் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். நன்றி.